எந்தைக்கும் என் தாய்க்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் பிரபஞ்சத்தின் ஆதி நாயகனான இறைவனுக்கும் என் முதல் இறைவணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். அன்பான ஆத்மீக நண்பர்களே, பிறப்பிலி பிஞ்ஞகன் பேரருளாளன், இறப்பிலி யாவர்க்கும் இன்பம் அருளும், துறப்பிலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பிலி மாயா விருத்தமும் ஆமே. இறைவன் பிறப்பும் இறப்பும் இல்லாதவன், பிறப்பில்லாதவனும் அழகிய ஒளி வீசும் பிறை நிலாவை தலைமுடியில் சூடியவனும் மிக பெரும் அருளாளனும் இறப்பே இல்லாதவனும் எல்லோருக்கும் இன்பங்களை வழங்கி அருள்பவனும் தன்னை நாடி வரும் எவ்வுயிரையும் விட்டு எப்போதும் நீங்காதவனுமாகிய எம்பெருமான் சதாசிவ மூர்த்தியை தினமும் நாம் வணங்க வேண்டும். அப்படி அவனை வணங்கி வந்தால் மாயையில் மறைக்கப்பட்டிருக்கும் நம் சிற்றறிவு நீங்கி பேரறிவை பெறுவது உறுதி. அடுத்து ஒரு அமுதமான மந்திரம். தொடர்ந்து நின்றானை தொழுமின், தொழுதால் படர்ந்து நின்றான் பரிபாரக முற்றும் கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே புணர்ந்திருந்தான் அடி புண்ணியமாமே. அனைத்து உயிர்களையும் விட்டு நீங்காமல் அவர்களுடனேயே என்றும் தொடர்ந்து உறைந்து நின்றவனாகிய இறைவனை நாம் அனுதினமும் வணங்க வேண்டும். அவ்வாறு வணங்கி வந்தால் இந்த பிரபஞ்சம் மற்றும் பிரபஞ்சத்தின் அண்ட சராசரங்கள் முழுவதும் படர்ந்து விரிந்து இருப்பவனும் அவற்றையும் கடந்து நிற்பவனும் உயிர்களின் தலையுச்சியில் இருக்கும் ஏழாவது சக்கரமான சகசிராதளத்தின் ஆயிரம் தாமரை இதழ்களில் வசிப்பவனுமாகிய எம்பெருமானின் பரமாத்மாவுடன் கலந்து புண்ணியத்தை அடையலாம் என்பது திண்ணம். கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே புணர்ந்திருந்தான் அடி புண்ணியமாமே என்கிறது திருமந்திரம். என்றும் வாழ்க நலமுடன். ஓம் நமச்சிவாய. சிவாய நம ஓம்.